ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி மூணு அஞ்சில் செவன்த்து சம். கொஷின் பாருங்கள். Six x power four minus five x cube minus thirty eight x square minus five x plus six equal zero எனும் சமன்பாட்டின் ஒரு தீர்வு ஒன் டிவைட் பை த்ரீ எனில் சமன்பாட்டின் தீர்வு காண்க. அதாவது பல்லுறுப்புக்கோவை நம்ம ஒன்று கொடுத்துட்டாங்க. இதோடைய ஒரு தீர்வு வந்து, அதாவது ஒரு ஆன்சர் ஒன்று டிவைட் பை மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பவர் ஃபோர் இருக்குது. அப்போ மீதி இருக்கிற மூணு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து எழுதியாச்சு. இந்த கொஷினில் பாருங்கள், சமன்பாடை ரெண்டு பக்கமும் மாற்றி எழுதலாம். இதோ தலையை சமன்பாடு மாதிரி இருக்குங்களா பாருங்கள், ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு. ஸோ இந்த சமன்பாடு பாருங்க, ரெண்டு பக்கம் மாற்றி எழுதும் போதும் சேம் ஒரே மாதிரி வர்றதுனால இது பார்த்திங்கன்னா எழுதி இது ஒரு தலைகீழ் சமன்பாடு. சரிங்களா? ஏன்னா சேம் நம்பர்ஸ் ஒரே மாதிரி இருக்குது. ப்ளஸ்ஸு அவங்களே வந்து ஒரு மூலத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க கொஷினில். என்ன, ஒன் டிவைட் பை மூணு. இது பார்த்திங்கன்னா ஒரு மூலம். மீதி இருக்கிற மூணு நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதை வச்சு மற்ற இதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒன்று டிவைட் பை மூணு அப்படின்றது ஒரு மூலம் அப்படின்னும் போது இது தலைகீழ் சமன்பாடு அப்படின்னா இதோடைய தலைகீழ் என்ன, ஒன்று டிவைட் மூணுன்னா ஒன்று பை மூணு. அப்போ ஒன்று பை மூணுன்னா மூணு. இப்போ மூணுன்றதை பார்த்தீங்கன்னா மற்றொரு மூலம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க சமன்பாடை வச்சு இந்த ஒன்று பை மூணால் வகுக்கலாம். ஆறு மைனஸ் அஞ்சு மைனஸ் முப்பத்தி எட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு. சரிங்களா? இதை முதல்ல ஒன்று பை மூணால் வகுக்கணும். ஃபஸ்ட்டு அதே நம்ம அப்படியே வரும் ஆறு. இப்போது ஒன்று பை மூணு இன்ட்டு ஆறு பிறகுனா என்ன ஆன்சர் வரும்? ஒன்று பை மூணு இன்ட்டு ஆறு, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு, அப்போ ரெண்டு. இப்போ இது இதையும் பெருக்குனா வர்ற ஆன்சர் ரெண்டு. மைனஸ் அஞ்சு இருக்குது, ப்ளஸ் ரெண்டு இருக்குது. இப்போ கழிக்கும் போது மைனஸ் மூணு வருமா? இப்போ அந்த ஒன்று பை மூணையும் மைனஸ் மூணையும் பெருக்கணும். ஒன்று பை மூணு இன்ட்டு மைனஸ் மூணு, ஒரு மூணு மூணாயிரமா? இப்போ ஒன்று மைனஸ்க்கு இருந்தால் மைனஸ் ஒன்று. இப்போ இது இதையும் பெருக்குனா வர்ற ஆன்சர் மைனஸ் ஒன்று. மைனஸ் முப்பத்தி எட்டு மைனஸ் ஒன்று, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் முப்பத்தி ஒன்பது வருமா? மைனஸ் முப்பத்தி ஒன்பதையும் ஒன்று பை மூணையும் பெருக்கணும். பெருக்கும் போது பாருங்கள், ஒன்று டிவைட் பை மூணு இன்ட்டு மைனஸ் முப்பத்தி ஒன்பது. பெருக்குன்னா ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது. இப்போ ஆன்சர் மைனஸ் பதிமூணு. மைனஸ் இருக்குன்னா மைனஸ் பதிமூணு, மைனஸ் பதிமூணு. சரிங்களா? குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் பதினெட்டு அப்படின்னு வருமா? இப்போது இதையும் ஒன்று பை மூணையும் மைனஸ் பதினெட்டையும் பெருக்கணும். பாருங்கள், ஒன்று டிவைட் பை மூணு இன்ட்டு மைனஸ் பதினெட்டு. ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, மைனஸ் கேட்டாலும் மைனஸ் ஆறு. இப்போ இதையும் இதையும் பெருக்குனா வர்ற ஆன்சர் மைனஸ் ஆறு. சாரி, கொஷின் பாருங்கள், ப்ளஸ் ஆறு. இப்போ லெஸ் பண்ணும்போது நமக்கு இங்கே ஜீரோ ஆகிடுமா? மீதி நமக்கு ஜீரோ கிடச்சிருச்சு. இப்போ இதை பல்லுறுப்புக்கோவை சமன்பாடாக மாற்றி எழுதும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறு எக்ஸ் க்யூபு மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் முப்பத்தி ஒன்பது எக்ஸு மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இப்போ இதை வந்து மற்றொரு ரோமம்னு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, மூணுன்றது அதால் வகுக்க போகிறோம். இப்போ ஆறு மைனஸ் மூணு மைனஸ் முப்பத்தி ஒம்பது மைனஸ் பதினெட்டு, மூணால் வகுக்கணும். ஜீரோ ஆறு அப்படியே வந்துடும். இப்போ இருக்கலாம் ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டில் ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் மூணு கழிச்சா ப்ளஸ் பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு மூணு பெருக்கும்போது பதினஞ்சு மூணு பெருக்குன்னா நாற்பத்தி அஞ்சு. இங்கே ப்ளஸ் நாற்பத்தஞ்சு இருக்குது, மைனஸ் முப்பத்தொம்போது இருக்குது. அப்போ கழிக்கணும். கழிக்கும் போது நாற்பத்தஞ்சில் முப்பத்தொம்போது போச்சுன்னா ஆறு. பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். ஆறு மூணு பதினெட்டு, ப்ளஸ் பதினெட்டு, இங்கே மைனஸ் பதினெட்டு இருக்குது. இப்போ கழிச்சா ஜீரோ, இது மீதி. சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா காரணி வடிவத்துக்கு மாற்றி எழுதும் போது ஆர் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. இப்போ காரணின்றதுனால இப்போ பிரிக்கலாம். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு டிவைட் பை சாரி பதினஞ்சு பெருக்கும் போது முப்பத்தி ஆறு ஒன்று கூட்டினாலும் கழிச்சாலும் பதினஞ்சு ஒன்று. அப்போது பன்னெண்டு இன்ட்டு மூணு, பன்னெண்டையும் மூணையும் பெருக்குனா முப்பத்தி ஆறு, கூட்டினா பதினஞ்சு. சரிங்களா? இங்கே ஆறு இருக்கிறதுனால டிவைட் பை ஆறு போட்டுக்கலாம். டிவைட் பை ஆறு இரண்டுமே மூணு அடிக்க முடியும். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு மூணு, நாலு பன்னெண்டு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. எடுத்து எழுதிக்கலாமா சமன்பாடு? ஃபஸ்ட்டு பாருங்க, எடுத்து எழுதும் போது இங்கே கீழே ரெண்டு இருக்கா, அப்போ ரெண்டு எக்ஸு ப்ளஸ்ஸு நாலு இன்ட்டு அதே போல் இதுவும் ரெண்டு எக்ஸு மேலே ஒன்றுக்கு தான் ப்ளஸ்ஸு ஒன்று ஈக்குவல் ஜீரோ.
சரிங்களா? இப்போ தனித்தனியாக எடுத்து எழுதும் போது ரெண்டு எக்ஸு ப்ளஸ் நாலு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இது ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இந்த ப்ளஸ் நாலாக்கிறது ஈக்குவல் வருமா மைனஸ் நாலு வருமா? அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் நாலு. நமக்கு எக்ஸோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மைனஸ் நாலு பெருக்கில் இருக்கிற ப்ளஸ் ரெண்டு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? மைனஸ் நாலு டிவைட் பை ரெண்டு. அதே போல் இதையும் மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று இந்த பக்கம் வரும், சாரி ப்ளஸ் ஒன்று இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்றா மாறுமா? அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஒன்று பெருக்கில் இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக பாருங்கள், எக்ஸின் தீர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு ஒன்று தீர்வு, மூணு ஒரு தீர்வு. அடுத்து பாருங்க கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் நாலு மைனஸ் நாலு டிவைட் பை ரெண்டு இருக்கா? இப்போ இதை அடிக்க முடியும். ஓ ரெண்டு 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 நாலு. அப்போது மைனஸ் ரெண்டு வருமா? இப்போ மைனஸ் ரெண்டு ஒரு தீர்வு, மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு ஒரு தீர்வு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க ஆன்சர். இதை அடிக்கும் போது மைனஸ் ரெண்டு வரும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு, எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க ஃபைனலாக ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.